நான் ஏற்கனவே சொன்னேன் அது இயற்கையான கூட்டணி இல்லை ஒத்துக்கொள்ளாத கூட்டணி ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது எந்த நேரம் மிக்சல் வரும் எந்த நேரம் தொண்டர்கள் புரட்சி செய்வாங்கலாம் சொல்ல முடியாது ஆனால் இது விருப்பமான கூட்டணியா இருந்தால் அன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எழுந்து பேசியிருக்கணும் அவர் தானே பிரதான தலைவர் ஏன் பேசலை அவர் ஏன் பேச அனுமதிக்கலை இல்லை அவர் ஏன் பேச மறுத்துட்டார் ரெண்டு விஷயம் இருக்கு அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்லை பேச அனுமதிக்கலையா அவர் எழுதி சொல்லணும்ல இது உண்மையான கூட்டணி நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படின்ட்டு அப்போ ஏதோ கட்டாயத்தின் பேரில் மிரட்டி உரட்டி சேர்த்திருக்கிறாங்க என்னுடைய பார்வையை மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க அதை தான் அங்கங்கே அதிமுக ஒரு சில தலைவர்கள்லாம் எதிர்க்கிறாங்க நாங்க இதை கவலையோடு பார்க்கிறோம் வருத்தத்தோடு பார்க்கிறோம் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா பேச்சுக்களும் தொலைக்காட்சியில விவாதங்களும் வந்துட்டு இருக்கு என்னை பொறுத்தவரை பாஜக என்பது சிஐடி அறிக்கைப்படி கண்ட்ரோலரா பாடிட்டு இருக்கால் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு அவங்களே சொல்றாங்க ஊழல் நிறைய நடந்திருக்கு உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசில் போடப்பட்ட சாலைகளை சொல்றாங்க துவாரா கா ரோடு இரநூத்தி ஐம்பது கோடியில் ஒரு கிலோமீட்டர் ரோடு போட முடியுமா இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் சொல்ல சொல்லுங்க ரைட் நன்றி பாரதியார் சொல்லியிருக்கார் அச்சம் என்பது யாருக்கு வரும் அச்சம் என்பது யாருக்கு வரும் சொல்லுங்க யாராவது மனிதர்களுக்கே வராது அச்சம் தலைவர்களுக்கு வருமா